தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 3. நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. தாயினும் மேலானவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கின்றோம். எம்முடைய தேவைகளை சந்திக்கிறவரே, உம்மை நாங்கள் நமஸ்கரிக்கிறோம். வார்த்தை வசனங்களால் எம்மை நிரப்புகிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கின்றோம். ஆராதனைக்கு உரியவரே, உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். மீட்பரில் வல்லவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கின்றோம். தேவாதி தேவனே, உமக்கே எங்களுடைய துதியையும் கனத்தையும் செலுத்துகிறோம். எசப்பா, வல்லமையாலும் அன்பாலும் எம்மை நிரப்பி உமது ஆளுகையின் கீழ் நீர் எம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி எசப்பா, நன்றி எசப்பா. இன்றைய இறை வார்த்தைக்காக நன்றி எசப்பா. நாங்கள் தானம் தர்மம் செய்வது மற்றவர்களுக்கு தெரியாதிருக்கட்டும் தகப்பனே. விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தைக்கு மட்டும் தெரிந்திருக்கட்டும். அப்படி நாங்கள் செய்கின்ற தான தர்மங்களை நீர் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைகளை சந்திப்பதற்காகவும் எங்களுடைய குடும்பங்களில் காணப்படுகிற சாபங்கள் எல்லாம் நீங்குவதற்கு நன்றிகள்.